வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பாலிட்டியில பிரதமர் பற்றி ஒரு 50 கொஸ்டின் பார்க்க போறோம். ஆல்ரெடி குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் பற்றி ஒரு 100 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அறிவுரை வழங்கிடவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு மத்திய அமைச்சரவை குழு இருக்கும் என குறிப்பிடும் சரத்து 74ல 1. இந்திய பிரதமரின் நியமனத்திற்காக சட்டப்பிரிவு, அதாவது இந்திய பிரதமரின் நியமனத்திற்கான சட்டப்பிரிவு பிரிவு 75. பிரதமர் அலுவலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1947. பிரதமர் அலுவலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1947. பிரதமர் முறை எந்த நாட்டின் முறையை இந்திய அரசமைப்பு ஏற்றுக்கொண்டது? அதாவது பிரதமர் முறைன்னு ஒண்ணு இந்திய அரசமைப்பு ஏற்றுக்கொண்ட எந்த நாட்டு முறையை ஏற்றுக்கொண்டதுன்னா இங்கிலாந்து. இந்தியாவின் பிரதம மந்திரியை நியமிப்பவர் ஜனாதிபதி. அதாவது இந்தியாவின் பிரதம மந்திரியை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர், அதாவது ஜனாதிபதி. லோக்சபாவின் உறுப்பினர்களின் தலைவராக இருப்பவர் பிரதமர். லோக்சபாவின் உறுப்பினர்களின் தலைவராக இருப்பவர் பிரதம மந்திரி. இந்திய அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். இந்திய அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். இந்திய அரசின் தலைவர் குடியரசுத் தலைவர். எந்த உறுப்பின்படி குடியரசுத் தலைவரால் பிரதமர் நியமிக்கப்படுகிறார்? உறுப்பு 75. இந்திய பிரதமரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். இந்திய பிரதமரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். இந்திய பிரதமர் பதவிக்கு தகுதியான வயது வரம்பு 25 வயது. 25 வயது. இந்திய பிரதமர் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? இந்திய பாராளுமன்றத்தின் மக்களவை உறுப்பினர்களால். இந்திய பாராளுமன்றத்தின் மக்களவை உறுப்பினர்களால் தான் இந்திய பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பிரதம மந்திரி பதவிக்கு போட்டியிட தேவையான தகுதிகள், அதாவது பொதுவாக மக்களவை உறுப்பினரா இருக்கணும், அப்படி இல்லைன்னா மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கணும். பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு 78. அதாவது பிரதமரோட கடமைகள் பற்றி கூறுவது பிரிவு 78. குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் இணைப்பு பாலமாக இருப்பவர் யார்? பிரதம மந்திரி. குடியரசுத் தலைவருக்கும் இந்த அமைச்சர்களுக்கும் இடையே பாலமாக இருப்பவர் யார் அப்படின்னா பிரதமர். நாடாளுமன்றத்திற்கும் அமைச்சர்களுக்கும் இடையே பாலமாக இருப்பவர் யார் அப்படின்னா அவரும் பிரதமர் தான். அமைச்சர்களை வழிநடத்தும் பொறுப்பில் இருப்பவர் பிரதம மந்திரி. அதாவது அமைச்சர் ஒரு குழு இருக்கும், அந்த குழுவுக்கு தலைவர் பிரதம மந்திரி தான். அந்த குழுவை வழிநடத்துறதும் பிரதம மந்திரி தான். அமைச்சர்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளை ஒதுக்கீடு செய்பவர் யார்? பிரதமர். நாட்டின் உண்மையான தலைவர் பிரதம அமைச்சர். நாட்டின் நிர்வாகத்தையும் நடத்தி கொடுக்கும் பொறுப்புடையவர் பிரதமர். பன்னாட்டு உறவை நடத்துவதில் பொறுப்புடையவர் பிரதமர். அமைச்சக வளைவின் அடிப்படை கல் என்றும் சமமானவர்களின் முதலானவர் என்றும் விவரிக்கப்படுபவர் பிரதமர். அதாவது அமைச்சக வளைவின் அடிப்படை கல் பிரதமர். மேலும் சமமானவர்களின் முதலானவர், முதல்ல இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா பிரதமர்.
அரசாங்க முழுமை அமைப்பிற்கும் பிரதம அமைச்சர் ஒரு அச்சாணி என்று கூறியவர் பேராசிரியர் ஹெரால்ட் லாஸ்கி. பிரதமர் ஒரு ஞாயிறு போன்றவர் என்றும் அஞ்ஞாயிறை மற்ற கிரகணங்கள் எங்கும் எங்கனம் சுற்றி வருகிறதோ அங்கனமே ஏனைய அமைச்சர்கள் அனைவரும் பிரதமரை சுற்றி வருகின்றனர் என்று கூறிய அரசியல் அறிஞர் சர் ஐவர் ஜென்னிங்ஸ். பிரதம மந்திரி அமைச்சரவை கட்டமைப்பின் மூலக்கல் என்று வர்ணித்தவர் யார்? மார்லி பிரபு. பிரதம மந்திரி அமைச்சரவை கட்டமைப்பின் மூலக்கல் என வர்ணித்தவர் மார்லி பிரபு. இரவு நேரங்களில் நட்சத்திரங்களுக்கிடையே நிலவு போல் பிரதம மந்திரி ஜொலிக்கிறார் என்று கூறியவர் சர் வில்லியம் வெர்னர் ஹார்கோட். அதாவது இரவு நேரங்கள்ல நட்சத்திரங்களுக்கிடையே நிலவு போல பிரதம மந்திரி ஜொலிக்கிறார் அப்படின்னு சொன்னவர் சர் வில்லியம் வெர்னர் ஹார்கோட். இந்திய அரசாங்கம் என்னும் இயந்திரம் செயல்படும் முக்கிய அச்சாக பிரதம மந்திரி திகழ்கிறார் என கூறியவர் லாஸ்கி. அதாவது இந்திய அரசாங்கம் என்னும் இயந்திரம் செயல்படும் முக்கிய அச்சாக பிரதம மந்திரி செயல்படுகிறார் அப்படின்னு சொன்னவர் லாஸ்கி ஹெச்ஜே. அரசாங்கம் ஒரு நாட்டின் தலைமையாக இருக்கிறது, அந்த அரசாங்கத்தின் தலைவராக பிரதம மந்திரி இருக்கிறார் என்று கூறியவர் HRG Greaves. அதாவது அரசாங்கம் தான் ஒரு நாட்டின் தலைமை, இந்த அரசாங்கத்தின் தலைமையாக பிரதம மந்திரி இருக்கிறார் அப்படின்னு சொன்னவர் HRG Greaves. அரசு என்னும் கப்பலில் மாலுமியாக பிரதம மந்திரி விளங்குகிறார் என்று கூறியவர் முன்றோ. அரசு என்னும் கப்பல்ல அதுல ஒரு கப்பலில் உள்ள மாலுமியாட்டு இருக்கிறவர் தான் இந்த பிரதம மந்திரி அப்படின்னு சொன்னவர் முன்றோ. அரசு என்னும் கப்பலில் திசை மாற்றுபவராக பிரதம மந்திரி இருக்கிறார் அப்படின்னு சொன்னவர் ராம்சே மோர். அப்போ மாலுமின்னு சொன்னவர் முன்றோ, திசை மாற்றுபவராக இருப்பவர் அப்படின்னு சொன்னது ராம்சே மோர். சர்வதேச மாநாடுகளான காமன்வெல்த் அணிசேரா நாடுகளின் உச்சி மாநாடு, சார்க் நாடுகளின் மாநாடு ஆகியவற்றின் இந்திய நாட்டின் பிரதிநிதியாக கலந்து கொள்பவர் பிரதமர். மக்களவையில் பெரும்பான்மை கொண்ட கட்சியின் தலைவராக உள்ளவர் பிரதமர். அமைச்சரவையின் தலைவர் பிரதமர். இந்தியாவின் முதல் பிரதமர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தான். 1947ல இருந்து 1964 வரைக்கும் இருந்திருப்பாரு. ஜவஹர்லால் நேரு எந்த வருடம் சுதந்திர இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்றார்? அதாவது சுதந்திர இந்தியாவின் பிரதமராக அவர் எப்ப பொறுப்பேற்றார்னா 1947. இந்தியாவில் நீண்ட காலம் பிரதமராக இருந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. நீண்ட காலம் பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் ஒரே பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவின் ஒரே பெண் பிரதமர் இருக்கிறாங்க, அவங்க யாருன்னா இந்திரா காந்தி. இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை பெற்ற முதல் பெண் முதல்வர் யார், அந்த பிரதமர் யார் அப்படின்னு கேட்டா இந்திரா காந்தி. அதாவது இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பெண் பிரதமர் அப்படி யார் அப்படின்னு கேட்டா இந்திரா காந்தி. ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார் அப்படின்னால அதுவும் இந்திரா காந்தி தான்.
இந்தியாவின் அவசர கால நிலையான 1975, 1977ஆம் ஆண்டுகளில் பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னா இந்திரா காந்தி. இந்த அவசர கால நிலையில வந்து பிரதமராக இருந்தவங்க இந்திரா காந்தி. இந்தியாவின் இளைய பிரதமர் யார்? ராஜீவ் காந்தி. இந்தியாவின் இளைய பிரதமர் யார்? ராஜீவ் காந்தி. இந்தியாவின் முதல் காங்கிரஸ் அல்லாத பிரதமர் யார் அப்படின்னா மொரார்ஜி தேசாய். காங்கிரஸ் கட்சியில இல்லாத ஒரு பிரதமர் யார் அப்படின்னா மொரார்ஜி தேசாய். பாகிஸ்தானின் உயர் விருதை பெற்ற இந்திய பிரதமர் யார் அப்படின்னா மொரார்ஜி தேசாய். பாகிஸ்தானின் உயரிய விருதை பெற்ற இந்திய பிரதமர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மொரார்ஜி தேசாய். இந்தியாவை சேர்ந்த முதல் இந்திய பிரதமர் யார் அப்படின்னா PV Narasimha Rao. அதாவது தென்னிந்தியாவை சேர்ந்த முதல் இந்திய பிரதமர் PV Narasimha Rao. இந்தியாவில் இருமுறை இடைக்கால பிரதமராக இருந்தவர் யாருன்னு கேட்டா குல்சாரிலால் நந்தா. குல்சாரிலால் நந்தா. அப்ப இந்தியாவில் இருமுறை இடைக்கால பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டா குல்சாரிலால் நந்தா. இந்தியாவின் தற்போதைய பிரதமர் யார் அப்படின்னா நரேந்திர மோடி. நரேந்திர மோடி இந்தியாவின் எத்தனையாவது பிரதமர்? 15வது பிரதமர். நரேந்திர மோடி இந்தியாவின் எத்தனையாவது பிரதமர்? 15வது பிரதமர். நரேந்திர மோடி எந்த வருடம் பிரதமராக பதவியேற்றார்? நரேந்திர மோடி எந்த வருடம் பிரதமராக பதவியேற்றார் அப்படின்னா 2014. நிதி ஆயோக்கின் தலைவராக செயல்படுபவர் பிரதமர். நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர். தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவராக செயல்படுபவர் பிரதமர். அப்ப தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவர் பிரதமர், திட்டக்குழுவின் தலைவரும் பிரதமர். அப்போ நிதி ஆயோக், தேசிய வளர்ச்சி குழு, திட்டக்குழு, இது எல்லாத்துக்கும் தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரதமர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.